Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இப்போ நடந்து முடிஞ்ச ராவோட ஹைலைட்ஸ் ரிவ்யூ ரிசல்ட்ஸ் தான் பார்க்க போறோம்.
முதல் முறையா வேர்ல்ட் ரெஸ்லிங் தமிழ் சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேஓ போடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால்.
ஃபர்ஸ்ட் ரா ஸ்டார்ட் பண்ண உடனே ட்ரிபிள் ஹெச் ஸோ இவர் உள்ள வராரு. ஸோ உள்ள வந்ததோட அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செத் ராலன்ஸ் ஸோ இவரும் உள்ள வராரு. ஸோ உள்ள வந்த உடனே Seth Rollins universal championship win பண்ணதுக்காக ஸோ கங்க்ராச்சுலேஷன் ட்ரிபிள் ஹெச் பண்றாரு. உடனே அந்த இடத்துல ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஸோ ரெசில்மேனியா 35ல பிராக் லெஸ்னரை பீட் பண்ணி நியூ யூனிவர்சல் சாம்பியன் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி ட்ரிபிள் ஹெச் பேசுறாரு. ஸோ உடனே இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நெக்ஸ்ட் பிராக் லெஸ்னரோட நான் ரீமேட்ச் விளையாடணுமா அப்படின்ற மாதிரி செத் ராலன்ஸ் கேட்கிறாரு. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல நான் என்ன பண்ணணும், ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஸோ ட்ரிபிள் ஹெச் கிட்ட செத் ராலன்ஸ் கேட்கிறாரு. ஸோ இன்னைக்கு ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ ரெண்டு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு மேட்ச்ல யார் வின் பண்றாங்களோ அவங்க இன்னைக்கு நடக்கிற மெயின் ஈவெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அந்த மேட்ச்ல யார் வின் பண்றாங்களோ அவங்களோட தான் நீ மணி இந்த பேங்க் பேப்பர்வியூல யூனிவர்சல் சாம்பியனை டிஃபெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ ரெண்டு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா AJ Styles versus Rey Mysterio versus Samoa Joe. So இவங்க மூணு பேருக்கும் ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச். இன்னொரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா Drew McIntyre versus Baron Corbin versus the Miz. So இந்த ரெண்டு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் நடக்கும். ஸோ இதுல யார் வின் பண்றாங்களோ ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் மெயின் ஈவெண்டா மேட்ச் நடக்கும். ஸோ அவங்களோட தான் நீ மணி இந்த பேங்க் பேப்பர்வியூல மோத போற அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே அந்த இடத்துல சமோவா ஜோ வராரு. சமோவா ஜோ போன வாரமே சூப்பர் ஸ்டார் ஷேக்கப் மூலியமா ராவுக்கு வரணும். ஸோ அவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ்னால இந்த வாரம் ராவுக்கு வந்துட்டாரு. ஸோ வந்த உடனே நான் வந்து கண்டிப்பா யூனிவர்சல் சாம்பியனை வின் பண்ணுவேன். ஸோ ஒரே சமயம் யூனிவர்சல் சாம்பியன் யூஎஸ் சாம்பியனை நான் வச்சிருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல ரே மிஸ்டீரியோ வராரு. நான் தான் வின் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே அந்த இடத்துல ட்ரூ மேக்கின்டயர் வராரு. ஸோ அவரும் நான் தான் வின் பண்ண போறேன்னு சொல்றாரு. உடனே அந்த இடத்துல த மிஸ் வராரு. அதுக்கு அடுத்தபடியா பேரன் கார்பன் வராரு. கடைசியா ஃபைனலி ஏஜே ஸ்டைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உள்ள வராரு. ஸோ உள்ள வந்ததோட நான் தான் இந்த மேட்சை வின் பண்ண போறேன். ஸோ ஏஜே ஸ்டைல்ஸ் வர்சஸ் செத் ராலன்ஸுக்கு மணி இந்த பேங்க் பேப்பர்வியூல ஸோ யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் நடக்குது. AJ Styles versus Rey Mysterio versus so Samoa Joe. இவங்க மூணு பேருக்கும் ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் அங்கவே அப்பவே நடக்குது. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மேட்ச்ல ரே மிஸ்டீரியோவா இருக்கட்டும், சமோவா ஜோவா இருக்கட்டும், ஏஜே ஸ்டைல்ஸா இருக்கட்டும், ரொம்பவே பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸா கொடுத்தாங்க. ஸோ ஃபைனலி இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவா அப்படின்ற மாதிரி ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டா பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஸோ ஏஜே ஸ்டைல்ஸ் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணி ஸோ நம்பர் 1 கண்டெண்டரை வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்றாரு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பார்த்தீங்கன்னா நெயோமி. ஸோ நெயோமி உள்ள வராங்க. ஸோ அவங்களோட ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் விளையாடுறதுக்கு யார் வரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஐகானிக்ஸ்ல இருந்து பெய்லி கே, ஸோ இவங்க வந்து உள்ள வராங்க. ஸோ அந்த இடத்துல நயோமி வர்சஸ் ஐகானிக்ஸ்ல இருந்து பெய்லி கேக்கு ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்குது. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜான மேட்ச் அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே ஈஸியா இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா நியோமி வின் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதுக்கு அடுத்தபடியா ரெண்டாவது ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் நடக்குது. The Miz versus Baron Corbin versus Drew McIntyre. So இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இதுவும் ஒரு நல்ல மேட்சா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சூப்பரான மேட்சா இருந்துச்சு. ஸோ இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு. ஸோ யார் ஏஜே ஸ்டைல்ஸோட இந்த வாரம் ரால மோத போறா அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் த மிஸ் பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்டத்தில் த மிஸ்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ட்ரூ மேக்கின்டயர் அவரோட ஃபினிஷரை போடுவாரு. அந்த இடத்துல பேரன் கார்பன் ட்ரூ மேக்கின்டயர் ரிங்கை விட்டு வெளியில தள்ளிட்டு ஸோ இந்த மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா பேரன் கார்பன் ரொம்பவே ஷாக்கிங்கா வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டு போயிடுவாரு. ஸோ இன்னைக்கு ரால மெயின் ஈவெண்டா வந்து பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல்ஸ் வர்சஸ் பேரன் கார்பனுக்கு ஒரு மேட்ச் நடக்கும். அந்த மேட்ச்ல யார் வின் பண்றாங்களோ அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா ஸோ மணி இந்த பேங்க் பேப்பர்வியூல செத் ராலன்ஸோட மோத போறாங்க அப்படின்ற மாதிரி கன்ஃபர்மேஷன் பண்ணிடுறாங்க. அதுக்கு அடுத்தபடியா சாமி ஜெயின். ஸோ சாமி ஜெயின் உள்ள வராரு. ஸோ உள்ள வந்ததோட எப்பவும் போல ஆடியன்ஸை பயங்கரமா கலாய்ப்பாரு. அதே தான் பண்றாரு. ஸோ ஆடியன்ஸான உங்க மேலதான் பெரிய தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ நான் வந்து பாத்தீங்கன்னா கடந்த 10 மாசமா வெளியில இருக்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருந்தேன் அப்படின்ற மாதிரி ஸோ சாமி ஜெயின் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு. ஸோ நான் திரும்பவும் இங்க வந்ததுக்கு ஸோ ரொம்பவே ஜெயிலில் இருக்க மாதிரி எனக்கு இருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். ஸோ ஆடியன்ஸ் ஆன நீங்க தான் இது எல்லாத்துக்கும் முழுசுக்க காரணம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே நான் ஒவ்வொரு டூருக்கு எங்கெங்கெல்லாம் போனாரோ ஸோ அதெல்லாம் போட்டு காமிச்சு நான் அங்க சந்தோஷமா இருந்தேன், இங்க சந்தோஷமா இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதே சமயம் ஆடியன்ஸை ரொம்பவே பயங்கரமா கலாய்க்கிறாரு. ஸோ எல்லாரும் எனக்கு பூ காமிச்சிட்டே இருங்க, ஸோ நீங்க போயிட்டு கண்ணாடி முன்னாடியும் உங்களுக்கே நீங்க பூ காமிச்சிக்கங்க அப்படின்ற மாதிரி சாமி ஜெயின் சொல்றாரு. ஃபைனலி ஸோ நீங்களும் ஏன் இந்த ஜெயிலில் இருக்கீங்க, நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஸோ வெளியில போங்க, டூருக்கு போங்க, ட்ரிப்புக்கு போங்க அப்படின்ற மாதிரி ஸோ சாமி ஜெயின் சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா கீழே இறங்கி போய்கிட்டே இருக்காரு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா Cedric Alexander versus Cesaro. So இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச். ஸோ செசாரோ வந்து பாத்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் லைவ்ல இருந்தாரு. ஸோ சேமஸ்க்கு இன்ஜுரி ஆனதுனால செசாரோவை ராவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸோ சூப்பர் ஸ்டார் ஷேக்கப் மூலியமா கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஒரு நல்ல மேட்சா இருந்துச்சு. ஸோ இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா சிசாரோ. ஸோ அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்ணாரு. ஸோ அதுக்கு அடுத்தபடியா பேக் ஸ்டேஜ்ல த ஊசோஸ் கிட்ட ஒரு இன்டர்வியூ கேட்கறாங்க. அந்த இடத்துல அவங்க இன்டர்வியூ கொடுக்கும்போது த ரிவைவல் வராங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன கான்ட்ரவர்ஷியல் வருது. உடனே அந்த இடத்துல ஒரு டாக் டீம் மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா நடக்குது. So Lucha House Party versus the War Raiders. So இவங்களுக்கு ஏகப்பட்ட பேர் மாத்திட்டாங்க. ஸோ வார் ரைடர்ஸ் அப்படின்ற மாதிரி பேர் மாத்திட்டாங்க. ஸோ அதுக்கு அடுத்தபடியா வைக்கிங் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு மாத்திட்டாங்க. ஸோ வைக்கிங் அந்த மாதிரி புதுசு புதுசா பேர் மாத்திட்டே இருக்காங்க. இவங்களுக்கு என்ன பேர் சொல்றது அப்படின்னு தெரியல. ஸோ இந்த மேட்ச் நடக்கிறதுக்குள்ள ஸோ வைக்கிங் எக்ஸ்பிரஸ் ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஸோ லுச்சா ஹவுஸ் பார்ட்டியை ரொம்பவே பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா அட்டாக் பண்ணிடுறாங்க.
ஸோ இந்த மேட்ச் நடக்காமலே வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. அதுக்கு அடுத்தபடியா பெக்கி லிஞ்ச். ஸோ பெக்கி லிஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வராங்க. ஸோ உள்ள வந்ததோட ஸோ லேசி ஈவனை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பேசுறாங்க. ஸோ அந்த இடத்துல லேசி ஈவன் உள்ள வராங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன கான்ட்ரவர்சல். லேசி ஈவன் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மணி இந்த பேங்க் பேப்பர்ல நான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை பீட் பண்ணிடுவேன், ஸோ உன்னோட சாம்பியனை நான் வின் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி லேசி ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சொல்றாங்க. அந்த இடத்துல அலிஷா ஃபாக்ஸ் வராங்க. ஸோ அலிஷா ஃபாக்ஸ் வர்சஸ் பெக்கி லிஞ்சுக்கு ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஆவரேஜா இருந்துச்சு. ஸோ இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த மேட்ச்ல ஒரு கட்டத்தில் பெக்கி லிஞ்ச் அவங்களுடைய ஸோ சப்மிஷனை வந்து பார்த்தீங்கன்னா அலிஷா ஃபாக்ஸுக்கு போடுவாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லேசி ஈவன் உள்ள வந்து ஸோ பெக்கி லிஞ்சை பயங்கரமா அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ அந்த மேட்ச்ல யாரும் வெற்றி கிடையாது. ஸோ ஒரு டிஸ்குவாலிஃபை ஆயிடும். ஸோ ஃபைனலி லேசி ஈவன் பெக்கி லிஞ்சை ரொம்பவே பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணிட்டு போயிடுவாரு. அதுக்கு அடுத்தபடியா ஸோ ரிகோஷி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வராரு. ஸோ உள்ள வந்ததோட அவரோட ராபர்ட் ரூட் அவர் மோதுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ ராபர்ட் ரூட் வருவாரா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த நேரத்தில் ஸோ பாபி ரூட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளீன் ஷோ பண்ணிட்டு ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வராரு. ஸோ உள்ள வந்ததோட அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. ஸோ அந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஒரு ஆவரேஜான மேட்சா போச்சு. இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா நமக்கே தெரியும். ஸோ இந்த மேட்ச்ல ரிகோஷி வின் பண்ணுவாருன்னு நினைச்சோம். ஆனா இந்த மேட்ச்ல பாபி ரூட் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டு போயிட்டாரு. அதுக்கு அடுத்தபடியா பிரே வயட். ஸோ பிரே வயட் ஒரு டிவி ஷோ பண்ற மாதிரி ஒரு ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா போட்டு காமிச்சாங்க. ஸோ அது என்ன டிவி ஷோஸ் அப்படின்றத ஸோ அடுத்தடுத்து ஏதாவது நியூஸ் வரும்போது நாம அதை பத்தி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியா the main event AJ Styles versus Baron Corbin. இவங்க ரெண்டு பேருக்கும் ஸோ ஒரு மெயின் ஈவெண்டா ஒரு மேட்ச் நடக்குது. இந்த மேட்ச்ல யார் வின் பண்றாங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மணி இந்த பேங்க் பேப்பர்ல செத் ராலன்ஸோட யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்காக மோதலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க. ஸோ இந்த மேட்ச்ல என்ன நடக்கும், இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவா, ஏஜே ஸ்டைல்ஸ் ஒரு வேளை வின் பண்ணுவாரா இல்ல ஏஜே ஸ்டைல்ஸை யாராவது வந்து அட்டாக் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி பயங்கரமா பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஒரு நல்ல மேட்சா இருந்துச்சு. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஏஜே ஸ்டைல்ஸ் வின் பண்ணுவாரா, பேரன் கார்பன் வின் பண்ணுவாரா, இந்த மேட்ச்ல யாராவது வருவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய எக்ஸைட்மெண்டோட காத்துட்டு இருந்தோம். ஸோ இந்த மேட்ச்ல யாருமே வரல. ஃபைனலி இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல்ஸ் கிளீனா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பேரன் கார்பனை பீட் பண்றாரு. ஸோ பீட் பண்ணதோட ஏஜே ஸ்டைல்ஸ் வர்சஸ் செத் ராலன்ஸுக்கு மணி இன் the bank பேப்பர்வியூல வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போகுது. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ட்ரீம் மேட்ச். ஸோ எதிர்பார்க்காத ஒரு பேப்பர்வியூல எதிர்பார்க்காத ஒரு நேரத்தில் இவங்க ரெண்டு பேருக்கும் ஸோ ஒரு யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி அபிஷியலா கன்ஃபர்மேஷன் பண்றாங்க. அந்த இடத்துல செத் ராலன்ஸ் உள்ள வராரு. செத் ராலன்ஸ் உள்ள வந்ததோட ஸோ ஏஜே ஸ்டைல்ஸ் கை கொடுக்குறாரு. ரெண்டு பேரும் கை கொடுத்து ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நின்னுக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் மணி இன் the bank பேப்பர்வியூல universal championship match நடக்க போகுது. ஸோ இந்த மேட்ச் யாருமே எதிர்பார்க்கல. ஸோ ஒரு பெரிய ஒரு ஷாக்கிங் அப்படின்னு சொல்லலாம் இந்த வாரம் ராவை பொறுத்த வரைக்கும். ஸோ உங்களுக்கு எந்த மேட்ச் ரொம்பவே பிடிச்சது அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிஸ்கிரிப்ஷன் நம்மளுடைய ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராமோட பேஜ் இருக்கு, அதை வந்து கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நான் நல்ல வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.
Oh, I'm gonna do this on my own.
No point in blaming you, you did not know. Oh, I thought you were the one for me. That's why I gave you everything. Held you close by the stormy seas. Oh, you meant the world. I thought you were the one for me. That's why I gave you everything. Held you close by the stormy seas. Oh, you meant the world to me.